சவுதி அரேபியால ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியே தெரியுது பாரு. இப்ப அந்த கேட்டு இதெல்லாம் நம்ம இந்த வீட்டை நம்ம முகப்பெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கிறோம்.
திடீர்னு வந்த சேவத்தை பார்த்து கேட்ட பார்த்தாயா? ஆமா, ஆனா அந்த அரபிகளோட வீடு மாதிரி அதேதான்
இப்ப அரபி ஹவுஸ் டிரைவருக்கு வேலைக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்திருப்பீங்க வந்தோம்டா.
வந்துருச்சு இப்ப.
ஆமா, இந்த நோம்பு கஞ்சி, வடை, சம்சா.
ஆமா, நோம்பு கஞ்சி வடை, அதுவும் அவங்களுக்குள்ள வடை இல்லாம என்ன
இது வந்து டொரினா. அந்த டொரினா பார்த்து ரொம்ப நாள் மாப்பிள்ள, குட்டியா இருக்குது. இப்போ மாப்பிள்ள பாரு, பேச்சு பேச்சா இருந்தாலுமா அந்த அங்கதான் நிக்குது.
எங்க அடிக்குது
இன்னும் 4 நிமிஷம் இருக்குது.
மாஸ்டர்? என்ன இடத்துக்கு கூட்டு வந்தே லாத்திக்கிட்டு இருக்கே, ஒன்றும் சொல்ல மாட்டீங்கள.
மாப்பிள்ள, நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்துக்கிட்டு ஆசைப்படுறாங்க ஊர்கள் எல்லாத்தையும் பார்க்கணும் கொள்ளணும் அப்படிங்கிறது.
ஆமா, அவங்க ஊர்களை காட்டணும்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ஆமா, அதனால இப்ப இன்னைக்கு நம்ம முத கட்டமா எங்க வந்திருக்கிறோம்னு கேட்டா, இது வந்து இங்கிட்டு காட்டு, அந்த காற்றாலையெல்லாம் காட்டிக்க.
ஆ, காற்றல ரொம்ப தூரம் தெரியுது. ஆ,
கரண்ட் எல்லாம் இங்கதான் எடுக்கிற மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ இந்த சர்க்கிள்ல.
சரி சரி. ஆ, புதுமடம்.
இது வந்து புதுமடம்.
ஆமாம், நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுமடத்துல இருக்காங்க.
ஆமா, ராமநாதபுரம் மாவட்டத்துல. ஆமா ஆமா, ராமநாதபுரம் மாவட்டத்துல இது வந்து புதுமடம்.
புதுமடம்.
இந்த புதுமடத்துடைய சிறப்புகள் என்ன என்ன ஏதுங்கிறத உள்ளக்க போய் நம்ம கேட்போம்.
ஆனால் ஏரியாவை கேட்போம்.
ஃபர்ஸ்ட் இந்த இதை நுழைவாயில் என்ட்ரன்ஸை காட்டிக்க.
சரி.
ஆனா இந்த ஊர்ல என்னடா மாப்பிள்ள, வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாலம் ஒன்று இருக்கு.
ஆ,
இந்த கடல் மாதிரி இந்த ஒரு ஆறா நம்ம தெரியல,
அதெல்லாம் 6 மாதம் இருக்கு. ஆறா என்னன்னு தெரியல, குளமா தெரியல, பெருசாக இருக்குமா பத்தியில இல்லையா?
பெருசா இருக்கு. ஆனா இதையெல்லாம் நம்ம கடந்து தான் வரணும். இன்கேஸ் இந்த பாலம் இல்லைன்னா அது எப்படிங்கிறத நம்ம பிற்காலங்களில் பார்ப்போம்.
உண்மை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போதைக்கு பாலம் இருக்கிறதுனால இப்போ இது வந்து என்ட்ரன்ஸை ஃபர்ஸ்ட் இதை பார்த்துக்கிறேன்.
ஓகே. ஆமாம், அது புதுமடம் வந்தாச்சு. ஆமாம், நம்ம வந்து அன்புடன் வரவேற்கிறது புதுமடம்.
புதுமடம், இதுதான் புதுமடம். ஆமா,
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ போட, அதுவும் வெளியூர் வந்திருக்கோம் நம்ம.
ஆனா மற்ற ஊர்கள்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்ச்சுகள்லாம் இருக்கு மாப்பிள்ள. இங்க அந்த ஆர்ச் இல்லை, அது பிற்காலம் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆர்ச்சுகள்லாம்.
ஆர்ச் இல்லை. ஆமாம் ஆமாம்,
இது வந்து புதுமடத்துடைய auto stand.
Auto stand.
Auto ஸ்டாண்டுகளை பாரு. ஏன்னா இங்க வித்தியாசமா இருக்கு மாப்பிள்ள. இதுதான் ஒரிஜினலா ரிஜிஸ்டர் பண்ணதா இருக்குமோ?
புதுமடம் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலச்சங்கம் புதுமடம். ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஆமா, இதுல ஒரு எப்படியும் ஒரு 50 ஆட்டோ நிற்கும் போல தெரியுது இங்க.
ஏன்னா நோம்பு 2ல் வந்திருக்கோம் நம்ம இப்போ.
ஆமா, நோம்பு 2ல வந்துருக்குறோம். இப்ப பள்ளிகள்ல போய் அந்த நோம்பு கஞ்சிலாம் கொடுப்பா.
பள்ளியில் போனதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி கொடுப்பாங்க நினைக்கிறேன்.
இது பஸ் ஸ்டாண்டு மாப்பிள்ள.
வீடுகள்லாம் செம்ம சூப்பராக இருக்கு மாஸ்டர், பார்த்தீங்களா?
ஆமா, இந்த வீட்டை ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காப்லடா.
செம்ம அழகா இருக்குல்ல, ஃபாரின் மாதிரி இருக்கு.
நல்ல அழகா. ஆமா, ஃபாரின் ஸ்டைல்ல இருக்குது.
ஃபுல்லாகவே ஃபாரின் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கு பார்க்க.
இப்ப இந்த இடத்துல மாப்பிள்ள இப்ப இப்படி நின்று போய் பார்த்தேன்டா, இப்ப நம்மளுக்கு வந்து என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா மாப்பிள்ள, இப்ப வந்து சவுதி அரேபியால ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியே தெரியுது பாரு.
என்ன தோணுது?
இப்ப அந்த கேட்டு இதெல்லாம் நம்ம இந்த வீட்டை பார்த்து அரேபி ஹவுஸ் டிரைவருக்கு வேலைக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துருக்கு இங்க வந்தோம்டா.
திடீர்னு வந்த சேவத்தை பார்த்து கேட்ட பார்த்தாயா? ஆமா, அந்த அரபியலோட வீடு மாதிரி அதேதான் வந்துருச்சு. ஆமா, இந்த அந்த வீடு மாதிரி இருக்கு, அரபியல் கட்டுற வீடு அழகான வீடா இருக்கு பார்க்க, சூப்பரான வீடா இருக்கு.
அரபியல் தெரியுது, அழகான வீடு தெரியுது. பரவாயில்ல, அரபு நாட்டோட ஃபீலிங் இருக்கு.
அரபாட்டில் வந்து ஃபீலிங் உங்களுக்கு அது தெரியுது.
ஆமா மாப்பிள்ள, இப்போ புது மடத்துல வந்து இப்போ சிறப்பாக வந்து இப்போ நோம்பு கஞ்சி, நோம்பு நாளைகள்ல அந்த நோம்பு கஞ்சியை பாரு.
ஆ ஆமா, நோம்பு நாள் நோம்பு 2 இன்னைக்கு. ஆமா, ரொம்ப தாமதமாக தான் ஜீவல.
ரொம்ப கொஞ்சம் தாமதிச்சு வந்துட்டோம்.
நல்லா கம்மாமன் மணக்கு மாஸ்டர்.
நோம்பு கஞ்சிலாம் கட்டியா இருக்குடாங்க பாரு.
இன்னும் ஒன்று கம்மாமன் மணக்குது பாருங்க, மணத்தை பற்றியா இல்லையா?
இல்ல மனம்.
ஆமாம், பல இது.
வருஷம் வருஷம் நீங்க தான் காட்சி என்ன?
சரி சரி, உங்கள் பேர் என்ன?
மொத்தம் எத்தனை பள்ளி இங்க? மொத்தம் 3 பள்ளி விட்டுவாங்களோ?
3 மணி நேரம் பாச இப்போ
எது பள்ளியா? பள்ளி வந்து 3 புள்ளி, இங்க வந்து தெற்கு புள்ளி, நடுப்புள்ளி.
அதான் எல்லா இடத்தும்
ஓ, உங்கள் பேர் என்ன?
எல்லா இடத்தையும் ஊட்டுவாப்புல வரும். மாப்பிள்ள பேர் என்ன?
முஸ்தாக் அலி.
முஸ்தாக் அலி, ஜிகே.
ஜிகே. அவர் வந்து ஜிகே. நீங்க என்ன ஆக்குறதுங்க?
ஆமாம், எல்லாம் அந்த மேஸ்திரி அங்கே இருந்தார்.
சரி சரி சரி.
அவர் தாரிக்கு, என் பேர் அஸ்ரம்.
தாரிகா
தாரிக்.
அவர் மேஸ்திரி.
அவர் மெயின். ஓகே ஓகே. ஆனால் நல்லா அருமையான மனமாக இருக்கு இல்லையா?
கஞ்சி நல்லா கலரா இருக்க, அதுதான் ஹைலைட். மணக்குத.
மனமே வேற மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு.
அதானே.
இஞ்சி மசாலா அரைச்சி ஊற்றுறது.
Okay G.
இந்த வாராப்ல கஞ்சி ஊத்துங்க.
அல்ல.
புதுமடத்து பெரிய மஸ்ஜித்
இது வந்து இப்ப நம்ம வந்து புதுமடத்து பள்ளி. இது வந்து புதுமடத்து பள்ளி. மொத்தம் இங்க எத்தனை பள்ளி இருக்குன்னு நமக்கு தெரியல.
தெரியல.
ஆமா.
ஆ, அழகா அப்படியே சோ அடிச்சு சூப்பராக வச்சுருக்காங்கல்ல நோம்புனால.
சோ அடிச்சு நோம்பு நாள், நோம்பு டைங்கள்ல சோ அடிச்சு அந்த குடம் மாதிரி ஒண்ணு இருக்கு பாரு.
அங்கே பாருங்க மாஸ்டர், என்னமோ மேலே குடை மாதிரி ஒன்று தெரியுதா இல்லையா?
ஆமா,
சூப்பராக இருக்குண்ணே குடை மாதிரி.
நோம்பு கஞ்சி 3:30க்கெல்லாம் முடிஞ்சிருமா மாப்பிள்ள. வேற வேற பள்ளி.
நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தாச்சு.
இது தெற்கு தெரு பள்ளின்னு நினைக்கிறேன்.
எழுதியிருக்கா என்ன?
ஆமா, அந்த தெற்கு தெருன்னு போட்டிருக்கு. இது தெற்கு தெரு பள்ளி. வேற அங்கிட்டு உள்ளாக்கெல்லாம் பள்ளிகள் இருக்கு. போய் ஒண்ணு ஒண்ணா பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும்.
சரி சரி சரி.
உள்ள ஒரு விசிட் பண்ணிட்டு வருவோம். இப்ப நம்ம புது மடத்துக்கு வந்துட்டோம் தா. இப்ப புது மடத்துல உள்ள அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அதாவது பழமை வாய்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கும் பாருங்க.
சரி. ஆ.
அதுகளை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க தா.
ம்.
ஸ்கூலில் வச்சு சார். ஆஹா,
மாப்பிள்ள இது பள்ளி இந்த 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு.
அரசு மேல்நிலைப்பள்ளி. பையன் 12வது வரைக்கும் தெரியல.
இங்கிட்ட ஒன்று இருக்கு பாரு.
இங்கிட்ட ஸ்கூல் இருக்கு, 2 சீட் இருக்குது ஸ்கூலு.
ரெண்டு சைடு ஸ்கூல் இருக்கு. ஆனால் பெரிய ஸ்கூல் தான்.
பெரிய ஸ்கூல் தான், 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய முரட்டமான ஸ்கூல் அது.
இவங்க வசனத்தை பாரு மாப்பிள்ள, பேச்சில் எப்பொழுதும் இனிமையும் இரக்கமும் கலந்திருக்க வேண்டும்.
மேல்நிலைப்பள்ளினா இருக்கு. பேச்சு இல்லாமல் அது அங்கிட்டு இருக்கு. நிறைய வசனங்கள்லாம் போட்டிருக்காங்க. அருமையான வார்த்தைகள். உங்களை நீங்கள் அடக்கியாலே உண்மையான வழி.
இந்த வார்த்தையில பாரு மாப்பிள்ள, இது எனது பள்ளி, இப்பள்ளியால் நான் பெருமை அடைகிறேன், இப்பள்ளி என்னால் பெருமை அடைகிறது.
செம வாசம்.
பரவாயில்லையடா மாப்பிள்ள. சார், ஆனா என்ன இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற சுகமும் தனிடா மாப்பிள்ள.
உண்மையில மனைக்குவாங்க. இத்தனை பிரைவேட் ஸ்கூல் தான் சரிமா சார், கவர்மெண்ட் ஸ்கூலோட மாதிரிலாம் வந்து வராது மாஸ்டர்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற இது இருக்கு பாருங்க,
இதுல படிச்சு நீங்க வந்து ஒரு வெளிநாடு போய் ஒரு உதாரணம் சொல்ல போனா ஒரு பெரிய ஆள் ஆகி காட்டுறது ஒரு பெரிய சவால்
பெரிய சவால். கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான்டா, ஆயிரம் சொல்லுவான்.
உண்மையிலே. சொல்லுவோம் பாருங்க, எனக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுவோம் பாருங்களேன், நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் நான்லாம் வந்து இங்கே தான் படிச்சேன்ப்பா அப்படின்னு சொல்றப்ப அந்த ஸ்கூலுக்கு பெரிய பெருமை உண்மையிலே.
அந்த இது இந்த ஸ்கூல்லாம் இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் புதுமடத்தில் உள்ளவங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அதாவது பார்த்தாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த ஸ்கூல்ல படிச்சலாம் அப்படின்ட்டு.
எத்தனை பேர் இருப்பாங்க, நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பா கண்டிப்பா. மாஸ்டர்
மாப்பிள்ள 6:26 இந்த கடைசி கடைசி தருணம் வந்து நம்மளுக்கு எப்பவுமே போகாதுதான் அது.
நம்ம 6:26 ஆச்சு. ஆமா வந்தாச்சு ஒரு வழியா.
இப்ப ஒரு வழியா நோம்பு 2க்கு வந்து புதுமடம் தெற்கு தெரா, தம்பி தெற்கு தெரு பள்ளியா, தெற்கு தெரு பள்ளி இன்னைக்கு நோம்பு வரக்கு வந்திருக்கோம்.
தெற்கு தமிழியா? ஆமா ஆமா, அதுக்கு வந்தாச்சு. ஏன்னா நம்ம ஃபாலோ சொன்ன மாதிரி தான் டெய்லி ஒரு இடத்துல போய் நோம்பு திறக்க போகிறோம் இப்போ.
ஆமா, ஒரு நாளைக்கு ஆமா ஒரு ஒரு நோம்புக்கு ஒரு ஒரு ஊருக்கு போவோம்.
அதில் வந்து முத முத வந்தது வந்து இப்போ புதுமடம் வந்திருக்கோம் நம்ம.
ஆனா ஊருக்கு நோம்பு இப்போ வந்து இன்னைக்கு ரெண்டாவது நோம்பு வந்து முதல் நோம்பு நம்ம சொந்த ஊர்ல தொழுதுட்டோம்.
ஆமாம், அது ரொம்ப லேட்டு மாஸ்டர் நம்ம வந்தது இன்னைக்கு, சரியான லேட்டு. ஆனால் இருந்தாலுமே பாருங்க,
நோம்பு கஞ்சி, வடை, சம்சா.
நோம்பு கஞ்சி வடை, அதுவும் அவங்களுக்குள்ள வடை இல்லாம என்ன
இது வந்து டொரினா. அந்த டொரினா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மாப்பிள்ள. ஆனா குட்டியா இருக்குது.
ஆப்பிள் ஷேப்ல இருக்குல்ல.
ஆமா, டொரினா.
ஆமாம், நோம்பு கஞ்சி வடை சம்சா
இந்த நோம்பு காலங்கள் ஆரம்பிச்சால மாப்பிள்ள இந்த வடையும் சம்சா தான்.
எப்பவும் அதிகமாக இருக்குது. அது ஒன்று இருக்குது.
ஒரு வடி மேல போனா
என்ன ஒன்று நம்ம வர்றது லேட்டுனால. Thanks தம்பி.
இந்த பயர் பேரிச்சமான டாப்ல
பேர் வந்தாப்புல. சரி, என்ன ஒன்று என்னன்னா நம்ம வந்து லேட்டு, அவங்களோட நோம்பு கஞ்சியை தந்து அவங்களோட வடையை தந்து நமக்கு வச்சிருக்காங்க.
பெரிய விஷயம் தான். ஆனா அவர் இன்னொரு ஆளு, நம்ம லேட்டா வந்துட்டோம், கொஞ்சம் தூரம் தான் நம்மளுக்கு.
உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இருந்தாலுமே பரவாயில்ல.
ஆனா அவர் இருந்தாலும் பரவாயில்ல, தனக்கு இல்லாட்டாலும் நம்மள மாதிரி தான் வந்த விருந்தாளியை கவனிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ள நம்மள தந்துட்டாப்ல.
ஆமாம், உண்மையிலேயே பெரிய விஷயம் அது. வடையெல்லாம் பசங்க சின்ன பசங்க தான் அதெல்லாம் இல்லையா?
ஆமா, அந்த பயலு
இந்த பசங்க இவன் தந்தாங்க நோம்பு கஞ்சி வடையெல்லாம் வடை தந்தது.
வடை எடுத்துக்க பாய்
அப்புறம் அவங்க பாய் தந்தாப்புல. இவெல்லாம் தம்பி நீ வடை தந்தியா சொல்லணும்ல உங்கள்கிட்ட.
இந்த ஊர்ல வருங்காலத்துல இருக்கிற
சரி சரி தம்பி, இவன் தந்தாங்க வடை.
வடையில தந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோமே, நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
உண்மையிலே வந்திருக்கேன். அவங்களோட வடையை நமக்கு தர முடியாம போச்சு கடைசியில்.
இல்லைண்டா கரெக்டா வந்திருக்கணும் நீ.
பாவம், பரவாயில்ல. வந்ததுக்கு வந்து ஒன்றுமே வெறுங்கையா போகல பார்த்தீங்களா இல்லையா?
அதுதான் மாப்பிள்ள, அதுக்கு தான் நான் உன்னை வந்து அப்பயே சொல்லி வெள்ளனமாவா வெள்ளனமாவான்னு.
லேட்டாக வந்தாலுமே தன்னோட நோம்பு கஞ்சியை கொடுத்து இது பண்ணி. சார் கொஞ்சம் லேட்டாச்சு மாஸ்டர் நமக்கு.
நீ மீன் பார்க்க போறேன்னு போயிட்டு இல்லை, வெள்ளனமா தான் எல்லாம் கிடைச்சான்.
வெளில வந்துருக்கலாம். ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நம்ம ஃபாலோ சொன்ன மாதிரி அவங்களோட இதுக்காக திருப்திக்காக நம்மளோட இப்ராஹிம் நிறையா மெயினாக வந்து புதுமடம் இப்ராஹிம் பேசணும்.
நம்ம அண்ணன் பேர் இப்ராஹிம் அவர் தான் மெயினாக நமக்கு
நம்ம நிறைய பேர் ஒரு ஊரில் போய் நம்ம நோன்பு திறக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரெண்டாவது நோன்பு இன்னைக்கு எப்படின்னா
லேட் ஆயிடுச்சு. முதல் நோம்பு வந்து நம்ம ஊர்ல சொந்த ஊர்ல இருந்துட்டோம்.
நம்ம ஊரில் சொந்த பண்ணியாச்சு, வந்தாச்சு.
ரெண்டாவது நோம்புக்கு தான் இங்கே வந்துருக்கோம். நாளைக்கு நைட் லைவ் இருக்குல்ல, லைவ்ல வந்து நம்ம குறிப்பிட்டு அந்த ஊரில் நார்மல் டிஸ்ட்ரிக்டில் மட்டும்
ஆமாம், லைவ்ல பேசிட்டு இன்னும் மெயினாக சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. நாங்கள் வர்ற நோன்பு வர்றதுல வந்து கடை சொல்லிட்டோம்னா எந்த ஊரை சொல்கிறாங்க அந்த வர மென்ஷன் பண்ணி போயிட வேண்டியதுதான்.
போயிட வேண்டியது.
ஆமாம், ஏன்னா ஃபாரினில் ரொம்ப பேர் வீடியோ பார்க்குறாங்க. நம்ம வீடியோ கண்டிப்பாக போகிறோம்.
அந்த ஊருக்கு நேரடியாக போயிடும். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டுக்குள்ள மட்டும், அதை தாண்டி நம்மளால போக முடியாது.
ஆமாம், உண்மை உண்மைதான், உண்மை உண்மைதான்.
அங்கிட்டு நோம்பு வச்சுக்கிட்டு அலைய முடியல. அதுக்குள்ள மட்டும் நம்ம பார்த்து
புதுமடத்தில் ஒரு சிறப்பு பார்த்தாச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டாக இருந்தாலுமே பார்த்தாச்சு.
பரவாயில்ல, ஏதோ அலுவலகம் அவங்க ஏதோ கிடைச்சிச்சா
இல்லை, ஆமாம், உண்மையிலேயே துவா செஞ்சிருவோமா?
ரூபா செஞ்சிட வேண்டியது.
ஆமாம், நோன்பு திறக்கிறது துவா செய்யணும்ல.
இப்போ மாப்பிள்ளை பாரு, பேச்சு பேச்சா இருந்தாலுமா அந்த அங்கதான் நிக்குது.
எங்கே அடிக்குது
இன்னும் 4 நிமிஷம் இருக்குது.
டைம் மாதிரியா?
இப்ப கஞ்சியை ருசி பாத்திர வேண்டியது மாப்பிள்ள.
ஆனால் கஞ்சி கமாவன் மணக்குமா சார்?
ஆனா மனம் ஏற்கனவே அங்கேயே பார்த்தோம் மாப்பிள்ள, நல்லா மனத்துக்கு இருக்கு
சார்
மாப்பிள்ள. போயிட்டா ஃபர்ஸ்ட் நம்ம பேரிச்ச மரத்துல ஸ்டார்ட் பண்ணணும்.
காய்ச்சி நல்லா இருக்குமா?
இந்த வலையை எடுத்து மாப்பிள்ள இப்ப கஞ்சியில
வடை எடுத்து ஆனால் இந்த புத்தி போக மாட்டேங்க மாசம் கடைசியில் வரைக்கும்.
ஆஹா
குழந்தைகளை வந்து பனஞ்சு அடிப்போம் வடையில இந்த சாட்டு தான் நல்லா இருக்குண்ணே.
கஞ்சியை குடிச்சு பார்த்த வேண்டியது.
கஞ்சி டேஸ்ட்னா அப்படி இருக்கு. இன்னும் நான் குடிக்கல, ஒரே விட்டு அடிச்சு தீர விட்டு எப்படி இருக்கு?
கஞ்சி நல்லா இருக்கு மாப்பிள்ள.
சூப்பராக இருக்குங்க.
இந்த மனம் தான்.
ஆமாம் ஆமாம் இருக்கு மாசம். நம்ம மூக்கு பக்கத்துலேயே சமவாசமாக இருக்குல்ல நமக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு.